ஸ்ரீ சத்யசாய் சேவா நிறுவனங்கள் தமிழ்நாடு சென்னை பெருநகர் வடக்கு பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா அவர்களின் 99வது பிறந்த நாள் 2024 விழாவை முன்னிட்டு சங்கர நேத்ராலயா கண் மருத்துவமனை மூலம் அயனாவரம் சமிதி மற்றும் சாய் மித்திலாபுரி ஸ்ரீ சத்ய சாய் திறன் மேம்பாட்டு மையம் இணைந்து நடத்தும் இலவச கண்புரை அறுவை சிகிச்சை முகாம் சென்னை மாதவரம் மில்காலனி அருகில் கணபதி நகர் 3வது தெருவில் அமைந்துள்ள இல்லத்தில் நடைபெற்றது. இலவச கண்புரை அறுவை சிகிச்சை முகாமில் 40க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்களுடைய கண்களை பரிசோதனை செய்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
சாய்ராம், நமஸ்காரம் சார். 2017ல் வந்து இந்த சென்டர் வந்து சாமிக்குன்னு டெடிகேட் பண்ணியிருக்கோம் சார். 2021ல் வந்து சாய் மிதிலாபுரின்ற நேமில் சாமிக்கு வந்து ஒரு பஜனா மண்டலி சென்டராக இதை வந்து அலோகேட் பண்ணியிருக்கோம். 2021ல் சாய் மிதிலாபுரின்ற நேமில் இருந்து இங்கே வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து எயிட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கிற குழந்தைங்களுக்கு, both male children and female சில்ட்ரனுக்கு வந்து சத்யசாய் ஸ்டடி சென்டர் மாதிரி ஆரம்பித்து, அதில் வந்து ஃபஸ்ட்டு ஹாஃப் அன் ஹவர் குழந்தைங்களுக்கு வந்து moral class, irrespective of religion, எல்லா மதத்தோட குழந்தைங்களுக்குமே இங்கே பண்ணுறோம். வித்தியாசம் இல்லாமல், பாகுபாடு இல்லாமல். ஸோ அவங்களுக்கு வந்து அவங்க சப்ஜெக்ட்ஸில் இருக்கிற டவுட்ஸையும் கிளியர் பண்ணி, அதே நேரத்தில் வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஒரு நன்னடத்தையை வந்து இந்த சென்டர் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. டெடிகேட்டட் டீச்சர்ஸு, அவங்க வந்து சர்வீஸ் ஆக்டிவிட்டீஸோடு இங்கே பண்ணுறாங்க. இங்கே வந்து they are not paid for them. ரெண்டு டீச்சர்ஸ் ரெகுலராக வராங்க. வந்து குழந்தைங்களுக்கு வந்து 1.5 ஹவர்ஸ் சொல்லி தராங்க. அந்த 1.5 ஹவர்ஸில் ஃபஸ்ட் ஹாஃப் அன் ஹவர் வந்து ஃபார் மாரல் கிளாஸும், பேலன்ஸ் ஒன் ஹவர் வந்து அவங்களோட ரெஸ்பெக்டிவ் கிளாஸ் ஸ்டடி சென்டர் இதில் இருக்க டவுட்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து கிளியர் பண்ணுறாங்க சார். அப்பார்ட் ஃப்ரம் that, இங்கே வந்து இப்போது ரீசெண்டாக இப்போது 20th வந்து இனாகரல் பண்ணியிருக்கோம். 18th அன்றைக்கி இனாகரல் பண்ணோம். விமென்ஸுக்கு வந்து டெய்லரிங் கிளாஸ் சொல்லி தராங்க, ஸ்கில் டெவலப்மெண்ட் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அதோட வந்து Tally class with GST and Excel கிளாஸஸும் வந்து குழந்தைங்களுக்கு வந்து +2 ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பிகாம் ஸ்டூடெண்ட்ஸுங்க வந்து சொல்லி தர்றதுக்கு இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம் sir. These are the activities going on. Bhajans வந்து ரொம்ப அருகாமையில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அது இல்லாமல் வந்து பாபாவோட பர்த்டே எவ்ரி இயர் வந்து 23rd November வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறோம். அந்த அக்கேஷனை ஒட்டி, on the eve of the celebration of Sathya Sai Baba birthday celebration, நாங்கள் வந்து இங்கே இந்த கண் சிகிச்சை முகாம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் சார்.
இந்த கண் சிகிச்சை முகாமில் எத்தனை பேர் வந்திருக்கிறாங்க சார்?
இப்போதைக்கு வந்து ஒரு 39 பேர் ரிஜிஸ்டர் ஆகியிருக்காங்க.
ஓகே.
40வது ஆளாக உட்காருங்க சார்.
இப்போ வந்து நீங்கள் இந்த கண் சிகிச்சை கேட்ராக்ட் இருக்குன்றவங்கள நீங்கள் வந்து நேரடியாக இன்றைக்கே சங்கர் நேத்ரா ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போய்
அதான் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க ஸ்க்ரீனிங் டெஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு பண்ணுறாங்க சார். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் those are having cataract problem, உட்காருங்க sir, those are having cataract problem இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து இங்கே ஒரு 2 o'clock இங்கேருந்து அவங்கள ஸ்டார்ட் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு சங்கர் நேத்ராலயா ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிட்டு, அங்கே வந்து அவங்களுக்கு டெஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் வந்து அவங்க கன்வீனியன்ட் டேட்டை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு cataract surgery will be done free of cost. இங்கே நடக்கக்கூடிய எந்த ஆக்டிவிட்டிக்குமே வந்து there is no charges, எல்லாமே ஃப்ரீ தான் பாபாவோட ஆர்கனைசேஷன்.
இப்போ கேட்ராக் இருந்து அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணால் அவங்கள அழைச்சிட்டு போய் மறுபடியும் நீங்களே அழைச்சிட்டு கொண்டாந்து விடுங்களா இல்லை?
அதாவது அவங்க இப்போ எந்த இடத்துலேருந்து அவங்க வராங்களோ அந்த அவங்க ஒரு பர்டிகுலர் கேதரிங் பிளேஸில் வர சொல்லிவிட்டு இங்கேருந்து நாங்கள் அவங்களுக்கு கூட்டும் போயிட்டு hospital and back to home கொண்டாந்து விட்டுருவோம். ஸோ இந்த டூ அண்ட் ஃப்ரோ சார்ஜஸ் கூட அவங்களுக்கு வந்து இது இல்லை. காமன் பிளேஸ்லேருந்து சங்கர் நேத்ராலயா ஹாஸ்பிட்டல் வரைக்குமே
Okay,
அங்கே சர்ஜரி காஸ்ட்டும் ஃப்ரீ தான். எல்லாம் த்ரூ பாபா ஆர்கனைசேஷன் மூலமாக போகிறதுனால எல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் தான் sir.
okay, thank you sir.
Okay, thank you sir. Sir.